இதை வந்து நம்ம தோழர் மருதையன் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்னு சொன்னால் ஜி.ஆர். சுவாமிநாதன் வாஞ்சிநாதனை பார்த்து you are a coward, நீ ஒரு பயந்தாங்கோழி அப்படின்னு சொன்னாரே, அது நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்பார். தெளிவாக கேட்பார். அவர் கேட்குற கேள்வி அதுதான். நீதிமன்றம்னா யார் எல்லாம் நீதிமன்றம்? நீதிபதி, அதாவது நீதிபதினா அதை பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. கவுன்சில்ஸ் அதாவது வழக்கறிஞர்கள், இவங்கள பார்னு சொல்லுவாங்க. இந்த பாரில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, பெஞ்சில் டிசைட் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டும் சேர்ந்தது தான் கோர்ட்டு. அப்போ இவர் வந்து பாரை அவமதிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுவும் நீதிமன்ற அவமதிப்பு தானே? இந்த கேள்வி நியாயமான கேள்வியாக தானே இருக்குது. அப்போது இவர் ஜி.ஆர். சுவாமிநாதன் வந்து பல நேரங்களில் சர்ச்சைக்குரிய பல தீர்ப்புகளை கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நேரடியாகவே அதிகார துஷ்பிரயோகம் போல நீதிபதி என்பதற்காக எந்த வழக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஏதாவது வழக்கு குறித்து பேசணும், சம்பந்தமே இல்லாமல் அவர் ஒரு வழக்கறிஞரை கூப்பிட்டு நீ என்னை பற்றி இப்படிலாம் பேசினியாமே அப்படின்னு நீதிமன்றத்தில் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் வந்து என்ன பண்ணலாம், என்னை குறித்து இவர் இப்படிலாம் பேசுகிறாருன்னா அவர் வழக்கு போடணும். வழக்கு போட்டால் அதை வேற ஒரு நீதிபதி எடுத்து விசாரிப்பார். அப்படி விசாரிக்கும் போது இவர் தன் தரப்பை விளக்கலாம், வாஞ்சிநாதன் அவர் அவர் தரப்பை விளக்கலாம்.